வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அனலை கிளப்பும் ஓபிஎஸ் பாஜக கூட்டணி விட்டு வெளியேற முடிவா? இன்று முக்கிய ஆலோசனை. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இன்று தனது ஆதரவாளருடன் முக்கிய ஆலோசனை ஒன்று நடத்தப்படுவதாக செய்திகள் வெளிவந்தன. அதாவது பாஜக கூட்டணியிலிருந்து அவர் வெளியேறும் முடிவை எடுப்பாரா என்பதுதான் இது தெரிய வரும். அதாவது 2021 சட்டசபை தேர்தலுக்கு பின்னர் அதிமுகவில் பிளவு ஏற்பட்டு ஓபிஎஸ் மற்றும் அவரது ஆதரவாளர்களை கட்சியிலிருந்தே இபிஎஸ் அவர்கள் நீக்கினார். இதையடுத்து பல கட்டங்களாக சட்ட போராட்டம் நடத்தி வந்தார். ஓபிஎஸ் எனும் கட்சி எடப்பாடி பழனிசாமி கட்டுப்பாட்டுக்குள் சென்றது. ஓபிஎஸ் தற்போது அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழு என்ற பெயரில் தனி அணியாக செயல்பட்டு வந்தார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட பாஜகவுடன் கூட்டணி வைத்ததால் தான் ஓபிஎஸ் அவர்கள் ராமநாதபுரம் தொகுதியில் களம் கண்டார். அதிக வாக்குகளை பெற்றாலும் கூட அவர் தோல்வியே கிட்டியதாம். இச்சூழலில்தான் கடந்த முறை பிரதமர் தமிழகம் வந்தபோது கூட அவரை சந்திக்க நேரம் கேட்டும் ஒதுக்கப்படவில்லை. அதன் பின்னர் தான் அதிமுக பாஜக கூட்டணி உருவானதாம். அந்த சமயத்தில் கூட மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சந்திக்க ஓபிஎஸ் நேரம் கேட்டிருந்தார். ஆனால் அப்போதும் அவருக்கு நேரம் ஒதுக்கப்படவில்லையாம். அது தனக்கு வருத்தம் அளிப்பதாகவும் ஓபிஎஸ் உன் பதிவு ஒன்றை செய்திருந்தார். பாஜக அணியில் ஓபிஎஸ் அணி இருக்கிறதா என்ற கேள்விக்கு விடையே இல்லாமல்தான் இந்நிலையும் வரை இருந்து வருகிறது என்றும் மக்கள் பார்வையாக பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழலில்தான் அண்மையில் தூத்துக்குடி வந்த பிரதமரை சந்திக்க நேரம் கேட்டிருந்தார் ஓபிஎஸ் அவர்கள். ஆனால் நேரம் ஒதுக்கப்படவில்லை. எடப்பாடி பழனிசாமியின் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்ததாகவும் இதனாலேயே தான் பிரதமர் மோடியை சந்திக்க ஓபிஎஸ் அவர்களுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை என்றே கூறலாமா. அதாவது இதனால் கூட்டணியிலிருந்து விலக வேண்டும் என ஆதரவாளர்கள் தெரிவித்துள்ளனர். அது மட்டுமின்றி தேர்தலுக்கு இன்னும் 9 மாதங்களே உள்ள நிலையில்தான் ஓபிஎஸ் அவர்கள் அதற்குள் என்ன முடிவு எடுக்கப் போகிறார் என்ற கேள்வியே எழுந்து வருகிறதாம். ஓபிஎஸ்ஸின் நம்பிக்கைக்குரிய ஆலோசகராக இருக்கக்கூடிய பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் பாஜக கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ் அவர்கள் கண்டிப்பாக வெளியேற வேண்டும் என கூறியிருந்தாராம். இந்நிலையில்தான் நான் தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய 2024 2025ஆம் ஆண்டு சமக்ரா சிக்ஷா திட்டத்தின் நிதியிலிருந்து 2150 கோடி ரூபாயை அரசியல் காரணத்துக்காக தர மறுப்பது கண்டனக்குரிய செயலாகவும் என்று நிதியை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி ஓபிஎஸ் அவர்கள் நேற்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். மத்திய அரசை கண்டித்தும் ஓபிஎஸ் முதன்முறையாக அறிக்கை விட்டது அரசியல் வட்டாரத்திலே மிகவும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வந்தது. இந்நிலையில்தான் ஓபிஎஸ் அவர்கள் தனது ஆதரவாளர்களுடன் சென்னையில் இன்று ஆலோசனையில் ஈடுபட உள்ளார். சென்னையில் இன்று ஆதரவாளர்களுடன் அவர் நடத்தும் ஆலோசனை கூட்டத்தில் தான் என்ன முடிவு எடுக்கப் போகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். விஜயின் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாளர்கள் கோரிக்கையும் வைத்துள்ளதால் அது தொடர்பாகத்தான் இன்று கலந்து ஆலோசிக்க உள்ளார் ஓபிஎஸ் அவர்கள். ஓபிஎஸ்ஸின் அடுத்த கட்ட நகர்வுதான் தமிழக அரசியல் களத்திலே ஒரு அனலை கிளப்புமா என்று மக்கள் மத்தியிலும் அரசியல் வட்டாரத்திலும் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நாம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.